இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பிரண்டை, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பேனில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 10 மிளகாய் போல் அதில் போட்டு வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு உளுந்து நல்லா செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து செவந்து வந்ததுக்கப்புறம் அதில் பூண்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்க போகிறோம். இப்போ சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஏன்னா பச்சனை வாசனை எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வதக்குறோம். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம், கருப்பு எள்ளு. பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளியை சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா தக்காளியும் போட்டிருக்கோம். புளி சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணி நல்லா சுருண்டு வரும். அப்போ தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காயை போட்டு ஒரு கிளறு கிளறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றாமல் நம்ம நைஸாக அரைக்க போகிறோம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு தாளித்து கொட்டிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். கடுகு பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை கிள்ளி போட்டாச்சு. இது பொரிஞ்சதை அப்படியே நம்ம துவையலில் சேர்த்துக்க போகிறோம். இதை நீங்கள் சாதத்து கூடயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசைக்கு சட்னியாகவும் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு 2 தடவை நம்ம இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு மூட்டி வலியில் வரவே வராது.